காலை வணக்கங்க. இன்றைக்கி எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. காலையிலேயே மாடி தோட்டத்துக்கு வந்தாச்சு பூ அறுவடை பண்ணுறதுக்கு. எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லா வளங்களும் பெற்று இந்த வருடம் பூரா சந்தோஷமாக வாழணுங்க. எல்லோரும் நல்லா இருக்கணும். இன்றைக்கி பூவெல்லாம் அறுவடை பண்ணிட்டு போய் சாமி கும்பிட்டுட்டு வேலைக்கு போக வேண்டியதா. இன்றைக்கி என்ன சமையலுன்னா கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கருவாட்டு குழம்புங்க, ரசம், சாப்பாடு. வெள்ளை கலரில் பாருங்கள், ஒரு நாலஞ்சு பூ இருக்குது, பறிக்கலாம். நிறையவே இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். இன்னுமே நிறையா மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லாமே பூக்கறக்க ஆரம்பிச்சுக்கும். இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை தான் நம்ம மொட்டை மாடியெல்லாம் கூட்டணும். முள் குத்துதுங்க. இங்கே ஒன்று இருக்குது. அப்புறம் இங்கே ஒரு சந்தன கலர் ரோஸ் இருக்குது. கொஞ்சமாக சங்குப்பூ இருக்குது. காஷ்மீர் ரோஸ் கொஞ்சம் இருக்குது, இதையும் பறிச்சுக்கலாம். அங்கேயே ஒரு பூ இருக்குது பாருங்கள். ஒரு ரெண்டு அத்திப்பழம் இருக்குது, பறிச்சிடலாங்க. நாம் ஒரு ரெண்டு சாப்பிட்லாம். குருவியார்கள் ரெண்டு சாப்பிட்டோம். அவங்க ஏற்கனவே அவங்க பங்குக்கு ரெண்டு சாப்பிட்டுட்டாங்க. இது என்னோடய பங்கு. ஸ்வீட் லெமனு நேற்று தான் அறுவடை பண்ணேன். அது வந்து இருக்குது, கொஞ்சம் இருக்குது. ஒரு நாலஞ்சு பழம் சூ ஜூஸ் போட்டு குடித்தோம். செவ்வந்தி அறுவடை பண்ணிக்கலாம். கொஞ்சம் வெளியே நிற்கிற பூவெல்லாம் பறிச்சுக்கலாங்க.
நல்ல பூ இது பாருங்கள், கலராக இருக்கா? இதெல்லாம் நல்லா விளைஞ்சிருச்சு. சூப்பரான செவ்வந்தி அறுவடை. கொஞ்சமாக அடுக்கு மல்லி இருக்குது, இதையும் பறிச்சிட்டு போகலாம். அந்த பக்கம் போகலாம். இருவாச்சி மல்லி ஒரு ரெண்டு இருக்குது. ஆரஞ்சு கலர் செம்பருத்தி ஒரு ரெண்டு இருக்குது. ரோஸ் கலர் செம்பருத்தி ஒன்று இருக்குது. அவ்வளோதான், இன்றைக்கான அறுவடை முடிஞ்சிச்சு. இன்றைக்கும் ஒரு கூடை நிறையா பூக்கள் கிடச்சிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Happy gardening friends, bye.